அனைவருக்கும் வணக்கம். DeivaSakthi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எனது குருநாதர் தெய்வ திரு சுந்தர வடிவேலு ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வ சூட்சமம், அந்த சூட்சமத்தை நம்ம முறையாக தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணும்பொழுது தெய்வத்தோட அருள் கடாட்சியம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கி பைரவரோட அருள் கடாட்சியத்தை நம்ம எப்படி பெறணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. அதாவது பைரவ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே கோவிலுக்கு தான் போவாங்க. கோவிலுக்கு போவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, விளக்கு ஏற்றுவாங்க, அப்புறம் வந்து மந்திரங்கள் எல்லாம் சொல்லி பைரவரை வழிபட்டு இப்படி தான் காலங்காலமாக எல்லாருமே வழிபட்டுக்கிட்டு வராங்க. ஆனால் இதை விட சிறந்த ஒரு வழிமுறை, ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த அதாவது தெரு நாய், அதாவது நாட்டு நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு நாய் தான் வந்து பைரவர். அந்த பைரவரை காசு கொடுத்து வாங்க எவ்வளையோ நாய்கள்லாம் இருக்குது. அந்த 50,000 25,000த்துக்குலாம் வாங்குவாங்க. அந்த நாயெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது நாட்டு நாய், அதாவது தெருவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய் தான் பைரவர். அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் நம்ம எழுந்து கை கால் மூஞ்செல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிக்கிட்டு ஒரு டம்ளர் பாலை ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு மனசார நம்ம பைரவரை நினச்சிக்கிட்டு அந்த நாயை கூப்பிட்டு வச்சு அதுக்கு ஒரு பால் கொடுக்கணும். அந்த பால் வந்து அது குடிச்சிட்டு நம்மளையே பார்க்கும். அது வந்து கண்ணுலே ஸ்கேன் பண்ணும். இந்த மாதிரி நம்ம டெய்லி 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 ஒரு டம்ளர் பாலை அந்த நாய்க்கு நம்ம அதை வைக்கும்போது அது டெய்லி பார்க்க பார்க்க அந்த பார்வையோட நம்ம மேலே பட நம்மளுக்கு மேலே இருக்கிற அந்த பாவங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி தூரமாக போயிடும். அப்போ நம்ம வந்து பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு நம்ம வந்து சுத்தமாக இருப்போம். மனசும் சரி உடம்பும் சரி சுத்தமாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு தெய்வத்தோட அருள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து சேரும். நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிறதுல தப்பே இல்லை. அதன் பிரகாரம் இன்றைக்கி என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.